ஐயா, நடந்த சம்பவத்தை அவர் காதால கேட்டிருக்காரு. அதை இப்ப அவரே சொல்லுவாரு. ஐயா, நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்க.
ஐயா, அந்த கொலை நடந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற பிளாட்ஃபார்ம்ல தான் நான் தினமும் படுத்து தூங்குவேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த இடத்துல சில பேர் சத்தம் கேட்டுச்சு. அதுல ஒரு சின்ன வயசு பொண்ணு குரலும் 50 வயசுக்கு மேல இருக்கிற ஒரு அம்மா குரலும் கேட்டுச்சு. அவங்க பயந்த மாதிரி பேசினாங்க. கூட ரெண்டு ஆம்பளை குரலும் கேட்டுச்சு. அவளை கொல்லுடான்னு ஒரு ஆள் சொல்ற குரலும் கேட்டுச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த வயசான அம்மா குரல் நின்னு போச்சு. அப்போ அம்மா அம்மான்னு கூட இருந்த பொண்ணு கத்தி அழுதாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு சத்தமும் நின்னு போச்சுங்க. வலியில துடிக்கிற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு பொண்ணு சத்தமும் கேட்டுச்சு. அந்த பொண்ணு அழுதுகிட்டே மேகனா மேகனான்னு கத்திக்கிட்டே ஓடி வர சத்தம் கேட்டுச்சு.
சரஸ்வதி, நீங்க அங்க போனப்போ மேக்னா என்ன நிலைமையில இருந்தாங்க?
அவங்க ரெண்டு பேருமே கீழே விழுந்திருந்தாங்க. சுத்தி ரவுடிங்க இருந்தாங்க.
ஐயா, நீங்க கேட்ட குரல் இந்த குரல் தானா?
ஆமாமா, இந்த குரல் தான். பக்கத்து கம்பெனியில தொழிலாளிங்க எல்லாம் வர சத்தம் கேட்டுச்சு. அடி பாவி, எங்க முதலாளிய கொன்னுட்டிய, கர்ப்பமா இருந்தும் இப்படி கொலகாரியா இருக்கேன்னு எல்லாரும் பேசிக்கிட்டாங்க. இவங்க தான் கொலை பண்ணாங்கன்னு எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பொண்ணு காப்பாத்ததாயா வந்துச்சு.
Your honour, கண்ணால பார்த்தவங்களே சில நேரத்துல சரியா கவனிச்சிருக்க மாட்டாங்க. இவரு காதால கேட்டேன்னு வேற சொல்றாரு. இத நம்புற மாதிரியே இல்ல. இவருக்கு பணம் கொடுத்து கூட்டிட்டு வந்து பேச வச்சிருக்காங்க.
ஐயா இல்லைங்க ஐயா, நிஜமா அங்க நடந்ததெல்லாம் நான் காதால கேட்டேன்.